Thaiveedu March மாத இதழ் 2025. பெருமழையும் நத்தையும். எழுத்துருவாக்கம் குமார் புனிதவேல், குரல் வடிவம் கு. பிரபு. இலங்கையில் 2024ஆம் ஆண்டில் பல பகுதிகளிலும் பெருமழை பொழிந்ததை யாவரும் அறிவோம். அதனைத் தொடர்ந்து பரவலாக பல பகுதிகளிலும், குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நத்தைகள் பெருமளவு பெருகியுள்ளதை அவதானித்துள்ளனர். இந்நத்தைகள் இந்நாட்டிற்கு புதியதல்ல. முதலிலே எனக்கும் நத்தைக்கும் உள்ள தொடர்பு 6 தசாப்தங்களுக்கு மேலானதாகும். அக்காலகட்டத்தில் நான் கொழும்பிலே வசித்து வந்தேன். அப்போ பொழுதுபோக்கிற்காக பூந்தோட்டமும் காய்கறி தோட்டமும் செய்தோம். அவை அனைத்தையும் இந்த நத்தைகள் அழித்துவிடும். அதனாலே அவற்றை ஒரு வெற்று பாத்திரத்திலே சேர்த்து உப்பு நீராலே நிரப்பினால் இறந்துவிடும். இப்படியாக கட்டுப்பாட்டில் வைத்திருந்தோம். இந்நத்தைகளை ஆபிரிக்க நத்தைகள் என குறிப்பிடுவதும் உண்டு. இந்நத்தை விடயமாக 1961இல் ஆல்பிரட் ஆர் மீட் என்பவர் ஒரு நெடிய ஆய்வொன்றை செய்துள்ளார். அதிலே அவர் குறிப்பிட்டுள்ள கண்டுபிடிப்புகளை முதலில் பகிர்ந்து அதன் பின் ஏன் நத்தைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதையும் பார்ப்போம். இந்த நத்தைகள் 1800ஆம் ஆண்டிற்கு முன்பாகவே மடகஸ்கார் தீவிலே காணப்பட்டன. அங்கிருந்து மொரீசியஸ் மற்றும் யூனியன் பிரதேசத்திற்கு 1821ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பரவியுள்ளதை அவதானித்துள்ளார். இக்காலகட்டத்தில் இப்பிரதேசத்திலே உள்ள கரும்பு தோட்டங்களில் பாண்டிச்சேரி போன்ற பிரதேசங்களிலிருந்து பெருமளவு தமிழ் மக்கள் ஒப்பந்த கூலிகளாக வந்துள்ளமை நினைவிற்கொள்ளவும். திரு அல்பிரட் ஆர் மீட் செய்த ஆய்வின்படி 1847இல் இந்தியாவிற்கும் பின் 1900ஆம் ஆண்டளவில் இலங்கைக்கும் பரவியுள்ளமை குறிப்பிட்டுள்ளார். 2011ஆம் ஆண்டில் பேருவில் அர்ஜென்டினாவிலும் இது பரவியமை குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்டைய நாடான அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்து மியாமி நகரிலே 1975 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளில் புளோரிடா மாகாண அனுசரணையுடன் அதனை அழிப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டன. அதன் தாக்கம் இற்றவரை தொடர்கின்றது. நத்தைகள் அவ்வளவு சக்தி வாய்ந்ததா? ஆண் பெண் உறுப்புகள் ஒவ்வொரு நத்தைகளுக்கும் உண்டு. எனவே அவை உடலுறவு கொள்கையிலே இரு நத்தைகளுமே முட்டைகளை உருவாக்கும். மேலும் ஒவ்வொரு முறையும் 2 நத்தைகளும் ஆளுக்கு 200 முட்டைகள் இடும். சராசரியாக 5 தொடங்கி 6 ஆண்டுகள் வரை வாழ்கின்ற ஒரு நத்தை தன் ஆயுளில் 1000க்கும் அதிகமான முட்டைகளை இடுகின்றன. இப்படி பெருமளவில் இடப்பட்ட முட்டைகள் 8 முதல் 21 நாட்களுக்குள் பொரித்துவிடும். எவ்வளவு இவை இனப்பெருக்கம் செய்கின்றன என்று நோக்கினால் அதனால் ஏற்படும் தாக்கம் புரியும். ஒரு நாட்டின் நிலத்தை சேராத உயிரினம் அந்நாட்டிலே குடியேறி அந்நாட்டு வளத்தை தானே உட்கொள்ளுமானால் அதனை ஆக்கிரமிப்பு உயிரினம் என்றுதானே குறிப்பிட வேண்டும். கிழக்கு ஆப்பிரிக்க பிரதேசத்தை சேர்ந்த இந்த நத்தைகளும் இந்தியாவின் வளத்தை ஆக்கிரமித்ததை வெகு அழகாக 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் வெளியாகிய விகடன் சஞ்சிகையில் தந்துள்ளார்கள். அவற்றை இங்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன்.
கேரள மாநிலத்தில் 2005ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஓர் ஆய்வில் பாலக்காடு, எர்ணாகுளம் மற்றும் பத்தனம்திட்டா ஆகிய மாவட்டங்களில் மட்டுமே இந்த ஆப்பிரிக்க நத்தைகள் காணப்பட்டன. ஆனால் 2020ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட மற்றுமோர் ஆய்வில் இடுக்கி மாவட்டத்தை தவிர கேரளாவின் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஆப்பிரிக்க நத்தை பரவியிருந்தது தெரிய வந்துள்ளது. 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மதுரை மாவட்டத்திலே உள்ள பறவை என்ற ஊரிலே வாழை தோட்டங்களிலே பரவிய ஆப்பிரிக்க நத்தைகளால் பெருமளவிலான வாழை உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. 19ஆம் நூற்றாண்டில் வில்லியம் ஹென்றி பென்சன் என்ற ஆங்கிலேயர் இந்தியாவிற்கு மொரீசியஸில் இருந்து செல்ல பிராணியாக 2 நத்தைகளை கொண்டு வந்துள்ளார். அவர் இந்தியாவை விட்டு செல்லும் வேளையிலே நண்பர் ஒருவருக்கு அந்த செல்ல பிராணிகளை கொடுத்து சென்றார். அவரோ அவற்றை கல்கத்தாவிலே உள்ள தனது தோட்டத்திலே திறந்து விட்டார். வருடத்துக்கு 1000 முட்டைகள் இடும் நத்தைகள் 1858 இந்தியாவிற்கு திரும்பிய பென்சன் அது கல்கத்தாவில் பெருகி இருந்ததாக தனது குறிப்பிலே தெரிவித்துள்ளார். பென்சனால் கல்கத்தாவில் நுழைந்த நத்தைகள் எண்ணிக்கையிலே பெருகியிருந்தன. அக்காலத்தில் அங்கிருந்து வடக்கு பீகாரில் தனது ஊருக்கு திரும்பிய கொல்லர் எடுத்துச் சென்றார். அவை அங்கும் பெருகி அண்டை மாநிலங்களுக்கு பரவியது. ஒரிசாவிலே வாழ்ந்த ஒரு விவசாயி அங்கிருந்து இந்த நத்தைகளை பிடித்து ஆந்திர பிரதேசத்திலே அவருக்கு சொந்தமான தோட்டத்திலே 1966 கொண்டு வந்து விட்டார். இப்படியாக ஆப்பிரிக்க நத்தைகள் இந்தியாவிலே பல பகுதிகளிலும் பரவி அச்சுறுத்தக்கூடிய அளவு ஆக்கிரமிப்பும் விவசாயத்திலே அழிவும் செய்யும் உயிரினமாக பெருகியுள்ளது. ஒரு தாவரத்தின் நல்ல சதை பெற்றுள்ள ஆரோக்கியமான பகுதிகளையே குறிவைத்து இவை உண்ணுகின்றன. மேலும் அவை குறைந்தபட்சம் 20 நத்தைகளாவது கூட்டமாக சென்று உண்பதால் பயிரை முற்றாக அழித்து விடுகின்றது. இலங்கையில் சென்ற வருடம் பெய்த மழையின் பின் நத்தைகள் பெருகி காண்பதாக செய்தியை அறிந்தபோது அதிர்ச்சியாக இருந்தது. நத்தைகள் தமிழ் பிரதேசங்களில் மட்டுமல்ல, முழு நாட்டினும் தாக்கத்தை செலுத்தவல்லன. ஒரு நாட்டை அழிப்பதற்கு வெடிகுண்டு தேவையில்லை, அந்த நத்தைகளை பெருக விட்டாலே போதுமானது. எனவே அனைத்து சமூகங்களும் இணைந்து செயற்பட வேண்டும். அவற்றை உணவாக உட்கொண்டு அழிக்கக்கூடிய பறவைகளை நாம் உணவாக உண்டு அழித்து விட்டோம். எனவே அனைவரும் இணைந்து செயற்படுவோம். நன்றி.